எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எங்கு நோக்கினும் வெற்றி மற்றாங்கே விடுத்த வாய்மொழிக்கெங்கனும் வெற்றி வேண்டினேன் என கருளினல் காளி. எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எங்கு நோக்கினும் வெற்றி மற்ற.
நிகழ்ச்சியின் ஆரம்பத்தில் நமது மறைந்த உறுப்பினர்களுக்கான ஒரு அஞ்சலி. நமது சங்கத்துடன் மிகவும் நெருக்கமாக இருந்து நமக்கு வழிகாட்டியாக இருந்து பல நிகழ்ச்சிகளிலும் பங்கு பெற்ற நாகாலாந்து கவர்னராக இருந்த திரு இல கணேசன் அவர்கள் இன்று நம்மிடையே இல்லை. அது ஒரு வருத்தத்துக்குரிய செய்தி.
உரத்த சிந்தனைக்கு பின்னாலே இருப்பவர்கள் அவருடைய பின்பலம் நான் நன்கு அறிவேன், அப்பழுக்கற்ற தேசபக்தர்கள். எனவே இவர்கள் மூலமாக வரக்கூடிய செய்திகள், நிகழ்ச்சிகள் எல்லாமே சமுதாயத்திற்கு நன்மை பயப்பதாக, தேசத்திற்கு நன்மை பயப்பதாக அமையும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
அப்புறம் திருவண்ணாமலை சண்முகம். திருவண்ணாமலையில் நமது உரத்த சிந்தனை வளர்வதற்கும் சிறப்பாக நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கும் திருவண்ணாமலை முழுவதும் உரத்த சிந்தனையின் பெயரை பரப்பிய திருவண்ணாமலை சண்முகம் அவர்கள், அவரும் தற்சமயம் நம்மோடு இல்லை.
பாரதியார் உங்களை பார்த்துதான் பாடுகிறார். ஒளிபடைத்த கண்ணினாய் வா வா வா, உறுதி கொண்ட நெஞ்சினாய் வா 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 என்கிறார். இப்படி உங்களுடைய எதிர்காலத்தை எண்ணி செயல்படுகின்ற அற்புதமான கவிஞர் தேசிய கவிஞர் பாரதியார்.
நெல்லை முத்து பெரிய சயின்டிஸ்ட் அவர். அவர் வந்து அப்துல் கலாம் அவர்களோடு ராக்கெட் சயின்ஸ்லாம் ரொம்ப ஈடுபட்டவர். நிறைய அறிவியல் புத்தகங்கள் எழுதியவர். நமக்கு வந்து இந்த உரத்த சிந்தனையின் முக்கிய உறுப்பினராக பல வருடங்களாக இருந்து எல்லா விதத்திலும் நமக்கு ஹெல்ப் பண்ணி நிகழ்ச்சிகளில் பங்கேற்று சிறப்பு செய்தவர். இன்று அவரும் நம்மிடையே இல்லை.
அறிவியலுக்கு அப்துல் கலாம், கவிதை இலக்கியத்திற்கு மகாகவி பாரதியார், வாழ்வியல் அறிவியலுக்கு திருக்குறள், திருவள்ளுவர். ஆக இந்த நிலையில் இன்று இந்த பாரதி விழா நிகழ்ச்சி மங்கையர்க்கரசி மகளிர் கலை அறிவியல் கல்லூரி நடக்கின்றதாக இன்று காலையில் 9 மணிக்கு நான் தகவல் அறிந்த உடனேயே இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்தினால் இங்கு வந்து கலந்து கொண்டேன்.
வெங்கடாச்சாரி என்ற ஒரு மற்றொரு உறுப்பினர். இவர்கள் நால்வருக்கும் நாம் அஞ்சலி செலுத்த வேண்டும்.
சாரதே சாரதே வித்யாதாயினி தயாநிதே சாரதே சாரதே. வீணாபுஸ்தகதாரிணி அம்பா துக்ககாரிணி ஜெகஜனனி வீணாபுஸ்தகதாரிணி அம்பா துக்ககாரிணி ஜெகஜனனி ஹம்சவாகினி கமலலோச்சனி ஹம்சவாகினி கமலலோச்சனி பாப விமோச்சனி பாலய மாம் சாரதே சாரதே. மாதா சரஸ்வதி கீதோ கிருபாகரி நாராயணி ஸ்வேதபத்மாசனி மாதா சரஸ்வதி கீதோ கிருபாகரி நாராயணி ஸ்வேதபத்மாசனி பாபராகலய கானவிலோல பாபராகலய கானவிலோல பாகி சரஸ்வதி பாலய மாம் சாரதே சாரதே வேத்யாதாயினி தயாநிதே சாரதே சாரதே.
மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலும் பேச்சிருக்கும். உள்ளம் என்றொரு ஊர் இருக்கும், அந்த ஊருக்குள் எனக்கு ஒரு பேர் இருக்கும். வாழை மலர் போல பூமி முகம் பார்க்கும் கோழை குணம் மாற்று தோழா. நாளை உயிர் போகும் என்று போனாலும் கொள்கை நிறைவேற்று தோழா. அன்பே உன் அன்னை, அறிவே உன் தந்தை, உலகே உன் கோயில், ஒன்றே உன் தேவன். மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலும் பேச்சிருக்கும். உள்ளம் என்றொரு ஊர் இருக்கும், அந்த ஊருக்குள் எனக்கு ஒரு பேர் இருக்கும். கவிதை அது கவிதை, கவிதை மரபு கவிதை.
இன்றைய காலை பொழுதில் வந்திருக்கும், மேடையில் அமர்ந்திருக்கும் எங்களது மதிப்பிற்குரிய டைரக்டர் எஸ்பி முத்துராமன் சார் அவர்களையும், ஆடிட்டர் ஜேபி அவர்களையும், திரு பஞ்சாபகேசன் அவர்களையும், மேகநாதன் அவர்களையும், கீழே அமர்ந்திருக்கும் முரளி ஸ்ரீனிவாசன் அவர்களையும், பாஸ்கர் சார் அவர்களையும், பட்டுக்கோட்டை பிரபாகர் சார் அவர்களையும், இங்கே ஒருத்தர் ஒருத்தரையும் அவர்களையும் சொல்கிற மாதிரி ஒரு அரசியல் மேடை மாதிரி ஆக்க விரும்பப்படல. அதை விட ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு இவங்க எல்லாம், இவங்க தான் ஸ்பான்சர்ஸ் ஒரு இம்பார்ட்டண்ட் அப்படின்னாக்கா, இது அதை விட இம்பார்ட்டண்ட் ஒரு கோரமுக்கு ஒரு மெம்பர்ஸ். ஸோ இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை காலையில் இவ்வளோ பேர் இங்கே வந்து உட்காந்துருக்கீங்க. உங்கள் அனைவரையும் வருக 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 என்று வரவேற்று அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எங்கு நோக்கினும் வெற்றி மாற்றாங்கே.
இந்த சின்ன இதயத்தில் வாழ்கிற பெரிய மனிதர்களுக்கு முதற்கண் வணக்கங்கள். இப்போது உரத்த சிந்தனையில் ஒரே ஒரு ரிக்வஸ்ட் பண்ணுறேன் மிஸ்டர் உதயம்ராம்கிட்ட அண்ட் சாய் சங்கரா பஞ்சாபகேசன் சார்ட்டையும், அரட்டை அரங்கம் மாதிரி கலக்கல் அரங்கம் இல்லை சிந்தனை அரங்கம்னு ஒரு பட்டிமன்றம் ரெகுலராக பண்ணி சாய் சங்கரா ஸ்பான்சர் பண்ணி சங்கரா டிவியில் வரணும்னு எனக்கு விருப்பம். அதை கொஞ்சம் நிறைவேற்றுறதுக்கு, because is expert on this அரட்டை அரங்கம், ரைட்டா? எதர் சிந்தனை அரங்கம் ஆர் கலக்கல் அரங்கம், அந்த டைட்டிலில் பட்டிமன்றம் வேறு every quarterly or at least Bharathi Ula மாதிரி ஆனுவல் ஒன்ஸ் கொண்டு வந்தால் I will be the happiest. Whatever possible I can do, I will do. God bless all.
Bharathi உலா வழக்கம் போல் நவம்பரில் ஆரம்பிப்போம். ஸோ இந்த வருஷம் அக்டோபர் லாஸ்ட் வீக்லேயோ நவம்பர் ஃபஸ்ட் வீக்லேயோ ஒரு ப்ரெஸ் மீட் இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் டேட் ஃபிக்ஸ் பண்ணல. ஆனால் முதல் நிகழ்ச்சி வந்து இந்த தடவை ஆஸ்திரேலியாவில் நடக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கிறோம். அதுக்கு வந்து குயின்ஸ்லாண்ட் தமிழ் சங்கம் பிரிஸ்பேன்லேருந்து ஒத்துக்கிட்டாங்க. புலவர் ராமலிங்க ஐயா வந்து சிறப்பு விருந்தினராக வர்றாரு. அவர் மனைவி, உதயராம் சார், நான் 4 பேர் வந்து போகிறதா முடிவு பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த வருஷம் முதல் நிகழ்ச்சி அநேகமாக பாரதி உலா நிகழ்ச்சி பிரிஸ்பேனில் தான் நடக்கும். 8ஆம் தேதி 8 நவம்பரில் நிகழ்ச்சி நடத்துகிறோம். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தொடக்கம். ஸோ அடுத்த வருஷம் ஆஃப்ரிக்கா எங்கேயாவது கூட்டு போகலான்னு இருக்கிறேன். எனக்கு நிறைய ஆஃப்ரிக்காவில் நிறைய கன்சல்டிங் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ சவுத் ஆஃப்ரிக்காவோ இல்லை கென்யாவோ டான்சானியா எங்கேயாவது போகலான்னு இருக்கிறோம். போயிட்டு அங்கே அவரை அப்படியே விட்டுட்டு வந்துடலான்னு பார்க்குறேன் நான். ஓகே, அங்கே தமிழை வளர்க்கட்டும் அவர், அங்கே ஒரு தமிழை வளர்க்கட்டும். ஓகே, ரெசல்யூஷன் பாஸ் பண்ணிடலாம்.
உரத்த சிந்தனை இன்று முதல் ஒரு புது அவதாரத்தை எடுத்துக்கொள்கின்றது, புதிய பயணத்தை துவக்குகின்றது. அதனால இது வந்து பார்த்தீங்கன்னாக்க இது ஒரு பொன்காலை பொழுது. பற்றி கைதட்டலாமே. இந்த பொன்காலை பொழுதுல உங்களெல்லாம் பார்க்கறதே எனக்கு ஒரு பொன்காலை தானே. எஸ்பிஎம் இருந்தாலே அது ஒரு பொன்காலை தானே, என்ஆர்கே இருந்தாலே அது ஒரு பொன்காலை தானே மேடையே. ஸோ இந்த பொன்காலை பொழுதிலே உங்கள் அனைவருக்கும் எனது உளமார்ந்த இனிய வணக்கங்கள். நீங்களெல்லாம் சாதாரண மனிதர்கள் அல்ல, எல்லாருமே ஆளுமை சிகரங்கள். உங்களுக்கு நீங்களே ஒரு கைத்தட்டு கொடுத்துக்கலாம், எல்லாருமே ஆளுமை சிகரங்கள் தான். உரத்த சிந்தனைக்கு இரண்டு கண்கள். அந்த இரண்டு கண்கள், ஒரு கண் பார்த்தீங்கன்னாக்க இலக்கிய கண், இன்னொன்று பார்த்தீங்கன்னா பாரதியார். இலக்கியமும் பாரதியையும் இரு கண்களாக கொண்டிருக்கின்ற இந்த உரத்த சிந்தனையிலே உறுப்பினர்களாக இருப்பதிலே நாம் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். இது ஒரு பெரிய பாக்கியமாக நாம் கருத வேண்டும். இந்த இரண்டு கண்களை கொண்ட உரத்த சிந்தனையோடு நாம் தொடர்ந்து இணைந்திருக்க வேண்டும். இந்த உரத்த சிந்தனை மூலமாக பயன்பெற்றவர்கள் யார் என்று சொன்னால் ஏகப்பட்ட இளைஞர்கள். ஏனென்றால் பாரதியை எடுத்துச் செல்வது பார்த்தீங்கன்னா வருடா வருடம் இளைஞர்கள் மத்தியில். அந்த இளைஞர்கள் மத்தியிலே மாற்றங்களை கொண்டு வருவதுதான் பார்த்தீங்கன்னா எஸ்பிஎம் சாருக்கு அதே தான், இளைஞர்கள் மத்தியிலே மாற்றங்கள் கொண்டு வர வேண்டும். ஸோ அதனால இளைஞர்கள் மத்தியில் மாற்றங்களை கொண்டு வருகின்ற இந்த உரத்த சிந்தனையில் இன்னும் செய்ய வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கிறது.
எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எங்கு நோக்கினும் வெற்றி மாற்றாங்கே விடுத்த வாய்மொழிக்கெங்கனும் வெற்றி வேண்டினேன் என கருளினல் காளி. எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எங்கு நோக்கினும் வெற்றி மாற்றாங்கே விடுத்த வாய்மொழிக்கெங்கனும் வெற்றி வேண்டினேன் என கருளினல் காளி. எண்ணும் எண்ணங்கள் யாவினும் வெற்றி, எங்கும் வெற்றி.
சிவசங்கரி அம்மா அவர்கள் வாழ்த்து செய்தி அனுப்பித்திருக்கிறார்கள். நான் அதெல்லாம் இப்ப நேரம் இல்லை. சென்ற ஆண்டு மட்டும் ஏப்ரல் மாதம் 24 மே 25 வரைக்கும் அறம் செய்ய விரும்பு சிவசங்கரி அம்மாவின் மூலமாக மட்டும் நாம் 4,25,000 ரூபாய் கொடுத்திருக்கிறோம். அது இல்லாம தீபாவளி கலெக்ஷன் அதெல்லாம் சேர்த்தோம்னா கிட்டத்தட்ட 8 லட்சம் ரூபாய்க்கு கொடுத்திருக்கிறோம். இதெல்லாம் கொடுத்திருக்கிறோம்னா இல்லை, எல்லாருக்குமே அந்த புண்ணியத்தில் பங்கு உண்டு. எப்பவுமே என்ன சொல்லுவாங்கன்னா, பிடி அரிசி திட்டம் மாதிரி தான் உரத்த சிந்தனை. நம்ம போடுற பிடி அரிசி எத்தனையோ பேருக்கு வந்து பசியை ஆற்றுவது போல ஒவ்வொரு மெம்பரனுடைய பங்களிப்பும் இந்த 8 லட்சத்திலும் இருக்கிறது. அந்த புண்ணியம் எல்லோருக்கும் உண்டு.
பாரதி விழாவுக்காக வெயிட் பண்ணுறோம். எப்படி நம்ம ஈகராக, எனக்கு அந்த ஒரு ஈகர்னஸ் உண்டு. பாரதி விழா எப்போ வரும்னா வெயிட் பண்ணிட்டு இருப்போம் அதுக்கு. ஸோ இந்த வருஷம் இதை போன வருஷம் எப்படி பிரம்மாண்டமாக பண்ண முடியுங்கிறத பார்த்துட்டு அதுக்கு உண்டான என்னால் முடிந்த உதவிகள் பண்ணுறதுக்காக காத்து கொண்டிருக்கிறேன். அதனுடைய அனௌன்ஸ்மெண்ட் சீக்கிரம் வரும்னு எதிர்பார்க்கிறோம். அதில் எங்கள் ரெண்டு பேரும் தான் காம்படிஷன் வரும் அதில். அதனால் நாங்கள் அதாவது ஜாஸ்தி பண்ணணுங்கிறதுல உங்களெல்லாம் பார்த்து இன்ஸ்பிரேஷன் தான் அதெல்லாம். ஸோ கிவ் அஸ் கெயின். அதனால் we want to more. Thank you sir. பசியில் இருக்கா எல்லாரும் முடிக்கிறோம். நன்றி.
20-25 வருஷம் முன்னாடியே உரத்த சிந்தனை மூலமா குவைத்துல இருந்து எஜுகேஷனுக்கு எல்லாம் உதவி பண்ணியிருக்கோம். சேம் சாருக்கெல்லாம் தெரியும். நம்ம ராஜ் சார் வந்து ஒரு அதுக்காகவே ஒரு இதெல்லாம் கூட வாழ்த்து இதெல்லாம் பண்ணியிருந்தாங்க. அவர் குவைத்துக்கும் அரட்டரங்கெல்லாம் வந்திருந்தார். அங்கேயும் விடலை எங்களை. அவரோட தொடர்பு, அவரோட ஆக்கம் ஊக்கம் எல்லாமே ரொம்ப சிறப்பாக போயிட்டு இருக்கு. அவர் நல்ல ஒரு அமைப்பா. உரத்த சிந்தனை இப்போ பேனாக்கள் பாறைங்கிறது எல்லாரும் இருக்கிற இடம் தான். எல்லாரும் எல்லாம் சேர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறது தான். இங்க இருக்க பிரபலங்கள் பிகேபி முதற்கொண்டு எல்லாருமே அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறாங்க. அதுல ஒரு இதுக்கு ஒருத்தர் சொன்னார், உரத்த சிந்தனைக்கு இப்ப அடுத்து ஒரு 11ஆம் தேதி ரமேஷ் பிரபா சிறப்பு விருந்தினராக வர்றார். அது ஒருத்தர் அதுல வந்து எப்பயுமே ஒரு லிமிடெட் பீப்புள் தான் நம்ம இருக்க முடியும். ஒரு 30-40 பேர் தான் கலந்துக்க முடியும் கலந்துரையாடல. இந்த தடவை உரத்த சிந்தனை மெம்பர்களுக்கு ப்ரியாரிட்டி கொடுக்கலாம். அதனால யாரோ வர விருப்பம் இருந்தாக்கா முன்னாடியே கொஞ்சம் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிங்க. அது ப்ரியாரிட்டி கொடுத்துட்டு மீதி இடம் இருக்கிறவங்களும் மற்றவங்களுக்கு கொடுக்கலாம். நன்றி. தொடர்ந்து எல்லாம் நல்ல காரியங்கள் நடக்கட்டும்.
உரத்த சிந்தனை அப்படின்றதுல வந்து சில பேர் சில செலிபிரிட்டிகள், பல பேர் சாதாரண உறுப்பினர்கள் அப்படின்னு கிடையவே கிடையாது. இதில் இருக்கிற உறுப்பினர்கள் ஒவ்வொருவருமே சாதனையாளர்கள், ஒவ்வொருவருமே செலிபிரிட்டிஸ். ஒவ்வொருத்தரையும் அறிமுகப்படுத்துறப்ப அவங்க அவங்க துறையில அவங்க அவங்க செய்திருக்கிற சாதனைகள் பார்க்கும் பொழுது இது சாதனையாளர்களின் சங்கமம், அப்படித்தான் நம்ம இதை சொல்லணும். ஸோ இதுல உறுப்பினராக இருப்பது அப்படின்றதே ஒரு பெருமையான விஷயம். கடந்த பல வருடங்களாக என்னை தீவிரமாக இதில் ஈடுபடுத்தி கொண்டிருந்ததால், ரெண்டாவது என்னதான் டை போட்டு வந்தாலும் எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னு தெரியல.
ஆலோசகர்னு எனக்கு ஒரு அந்தஸ்தை தூக்கி மேல கொடுத்துட்டாங்க. நானும் போன வருஷத்துல இருந்து ஏதோ நமக்கு தெரிஞ்ச ஒரு ஆலோசனையை சொல்லிட்டு இருக்கிறோம். உரத்த சிந்தனை மேல அந்த அபிமானம், அந்த ட்ரஸ்ட் அவ்வளவு இருக்கு எல்லாருக்குமே. சிவசங்கரி அம்மா அவங்களுடைய அறம் செய்ய விரும்ப அந்த உதவிகளை செய்வதற்கு தனியாக அவங்க பண்ண முடியும். ஆனா உரத்த சிந்தனை அமைப்பின் மூலமாக அதை செய்யறப்போ அதுதான் அவங்க நம்ம மேல வச்சிருக்கிற ட்ரஸ்ட். இது மாதிரி பல பேரும் இங்க கொடுத்தா சரியா போய் சேரும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப 1,00,000 ரூபாய் எதுக்கு வேணுமாலும் பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு வெளியில போய் உட்கார்ந்துருக்காங்க அந்த ப்ரொஃபசர். இந்த மாதிரி வாலண்டியரா இங்க NRK சாரும் சரி, JP சாரும் சரி, முரளி சீனிவாசும் போட்டி போடுறாங்க புரவலர்களாக யார் அதிகமா பண்றது அப்படின்னு. ஆமா, இந்த மாதிரி மேகநாதன் சார் வெளிநாட்டுக்கே கொண்டு போயிட்டார். அவர் இங்க இல்ல, ஆஸ்திரேலியாவுக்கே கொண்டு போயிட்டார் உரத்த சிந்தனை. அவர்லாம் செயல் வீரர், சொல் வீரர் கிடையாது. அதனால இது ரொம்ப ஆரோக்கியமாகவும் ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்கிற ஒரு அமைப்பு இது.
உங்களுக்கு தெரியும், மயிலை திருவள்ளுவர் தமிழ்ச்சங்கம் 40 வருஷமா இயங்கிக்கிட்டு இருக்கு. ஆண்டுதோறும் திருவள்ளுவர் மலர் கொண்டு வரோம். நம்ம பாரதிய வித்யா பவனில் தான் நடத்துவோம். ஒரு 10 பேருக்கு விருதுகளும் வழங்கி சிறப்பிப்போம். ஆண்டுதோறும் நடக்கிறது. 450 பக்கத்துல திருவள்ளுவர் மலர் கொண்டு வரோம். ஒவ்வொரு வருஷம் ஒரு பொருண்மை எடுத்துக்கிறோம். பொருள் அதை பத்தி கட்டுரை மட்டும் இல்லை, கட்டுரை, கதை, கவிதை, நாடகம் 10 வடிவங்கள்ல எழுதலாம். அதற்குரிய தகவலை நான் மனோன்மணிக்கு தெரியும். Manonmani is part of our organisation. நம்ம அனுப்பி விடுறேன். உதயநாமுக்கும் தெரியும். அதுல என்ன சிறப்புன்னா, அந்த கட்டுரையுடைய தலைப்பு திருவள்ளுவர் தெளிவுறுத்தும் நல்லாட்சி நெறிமுறைகள். யார் வேணாலும் எழுதலாம், வயது வரம்பு கிடையாது. கல்லூரி மாணவர்களிலிருந்து பெரியவர்கள் வரை எழுதலாம். முதல் பரிசு அறிவு மலர் 5000 ரூபாய், இரண்டாவது பரிசு அறிவு கதிர் 4000 ரூபாய், மூன்றாவது அறிவு தளிர் 3000 ரூபாய், நாலாவது பரிசு அறிவு துளிர் 2000 ரூபாய், ஐந்தாவது பரிசு அறிவு புதிர் 1000. அது 6 பேருக்கு, மொத்தம் 20,000 ரூபாய்க்கு அந்த பரிசு வழங்குவோம். சென்ற ஆண்டு எங்களுக்கு ஒரு பரிசை பார்வதி பாலசுப்ரமணியம் ஸ்பான்சர் பண்ணாங்க. நான் ஏன் இதை உங்களுக்கு சொல்றேன்னா, இன்னும் நிறைய கட்டுரைகள் வரணும். சாதிக்கப்பட்டவர்களும் சாதனையாளர்களும் மிகுந்த இந்த அவையில் இது சொன்னால் அது நிறைவேறும் என்ற எண்ணத்தில் தான் வந்து சொன்னேன். நல்லதொரு வாய்ப்பினை நல்கிய அருமை நண்பர் உதயராம் அவர்களுக்கும் கேட்ட உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
நிச்சயமாக நமக்கு அறிமுகமே தேவையில்லை என்றாலும் நம்ம கூடயே இருந்தது பார்த்தீங்கன்னா Visu sir, Delhi Ganesh and SPM sir 3 பேரும் நம்ம ஒரு அப்பாவாகவே பார்த்தோம். நமக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு அப்பாவாக இருந்தவர். அவரோட வயசு வந்து எல்லாருக்கும் தெரியும், சொன்னா ஆனால் நம்ம திருஷ்டி பட்டுருவோம். ஆனால் நீங்கள் அவரை வந்து டிவியெல்லாம் பார்க்கும்போது கம்பீரமாக, இப்போ அண்மையில் கூட மிகப்பெரிய விழாக்கள் எல்லாம் பேசுகிறார். ரஜினிகாந்தோட விழா, எல்லாருடைய விழாலையும் அங்கே வந்து அவர் பேசுகிறதே வேற. நம்ம பாரதி விழாக்கு அவர் செல்லும் பொழுது இளைஞர்களுக்கு அவர் சொல்லக்கூடிய செய்திகள், அந்த ஒரு வீரியம், எப்பவுமே திருக்குறளோட பேசி முடிப்பார். அந்த ஒயிட் அண்ட் ஒயிட்டில் தான் இருப்பார். இன்றைக்கும் ஏவிஎம் ஸ்டுடியோவில் அவருக்குன்னு ஒரு தனி ரூம் ஒதுக்கியிருக்காங்க. அதை போல மிகச்சிறந்த பணிகளை செய்யக்கூடிய ஐயா எஸ்பிஎம் அவர்கள் நம்ம கூட இருக்கிறது நமக்கு மிக மிக பெருமை. அவர் நீண்ட காலம் வாழ வேண்டும் என்று இந்த நேரத்திலே பிரார்த்தித்துக் கொள்கிறேன்.
வீட்டுக்கு சைலண்டாக உட்கார்ந்துட்டு இருக்காரு ராஜசேகர். அவரும் 7 பேரும் சேர்ந்து ஆரம்பித்த அமைப்பு தான் இந்த உரத்த சிந்தனை. இன்றைக்கு அவர் ஓரமாக கௌரவ தலைவராக தனியாக இருந்துட்டு பத்மினி பட்டாபிராமன் அவர்களை தலைவராக்கி, உதயராம் செயலாளராக்கி, நம்முடைய தொலைபேசி வீராணை பொருளாளராக்கி, இன்னும் எண்ணற்ற நிர்வாகிகளெல்லாம் உருவாக்கி, செயற்குழு உறுப்பினர்களையெல்லாம் உருவாக்கி இன்றைக்கு இந்த ஆண்டு அவர்களெல்லாம் பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிற அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியையும், தொடர்ந்து உரத்த சிந்தனையை இன்னும் மேலே கொண்டு போங்கள் என்று வாழ்த்தியும், அதோடு முதல் முறையாக இந்தியாவிலே உரத்த சிந்தனை அங்கங்கே வளர்ந்து கொண்டிருக்கிறது. வெளியூர் வெளி மாநிலம் அங்கெல்லாம் இங்கே வந்திருக்கிறார்கள். சரி, அடுத்து என்ன? மேகநாதன் அவர்கள் உரத்த சிந்தனையை உலகத்துக்கு கொண்டு போகிறார்கள், ஆஸ்திரேலியாவுக்கு கொண்டு போகிறார்கள். ஆகவே அப்படிப்பட்ட மேகநாதன் சார் அவருக்கு ஒரு தடவை கைதட்டி தெரிவிக்கிறார். ஆடிட்டர் NRK அவர்கள், அது எப்படி அந்த மனசு வருதுன்னு தெரியல. படித்தவங்க, அதிகாரியாக இருக்கவங்க, அவங்களும் பொது வாழ்க்கைக்கு அதிகமாக வரமாட்டாங்க. ஆனால் இந்த மனிதர் பொது வாழ்க்கைக்கு வந்து அதை எப்படி நிர்வகிக்கிறார் பற்றி சொன்னாங்க. பல நிகழ்ச்சிகளை நான் கலந்துக்கிட்டு இருக்கிறேன். கணக்கு வழக்கை எப்படி கணக்காக பார்க்கிறாரோ அதே மாதிரி எந்த நிகழ்ச்சியும் திட்டமிட்டு செய்கிற தன்மை NRK அவர்களுக்கு.
இந்த மாதிரி ஒரு அமைப்பு எந்த அளவு வளர்ந்துருக்கு, என்ன செய்யுது சார்? இங்கே ஆடம்பரம் இல்லை, ஆர்ப்பாட்டம் இல்லை, சத்தம் போடல. நம்ம உதயராமன் பாலசாமின்னு அறிமுகப்படுத்துகிற போது நான் அசந்து போய் உட்கார்ந்துருந்தேன். சினிமாக்காரங்கிற ஒரு தகுதியில தான் எனக்கு பேரு. ஆனால் இங்கே வந்தவர்களுடைய திறமையை எடுத்துச் சொல்கிற போது உண்மையாகவே மகிழ்ந்து போனேன். இவ்வளவு பேர் நம்ம திறமைசாலிகள் இங்கே உரத்து இருக்காங்க, கவிஞர்கள் இருக்காங்க, எழுத்தாளர்கள் இருக்காங்க, பேச்சாளர்கள் இருக்கிறாங்க. எவ்வளவு பெருமையா இருக்கு. ஆகவே ஒரு உரத்த சிந்தனை போதாது, பல உரத்த சிந்தனைகளை இந்த திறமைசாலிகள் உருவாக்க வேண்டும் என்பதை என்னுடைய வேண்டுகோளாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
தங்களுடைய பல வேலைகளுக்கு நடுவே மிக பெரும் வெற்றிகரமாக முடித்துக் கொடுத்த இந்த வந்து சிறப்பித்த உங்கள் அத்துணை பேருக்கும் உரத்த சிந்தனை சங்கத்தின் சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எங்கு நோக்கினும் வெற்றி மற்றாங்கே விடுத்த வாய்மொழிக்கெங்கனும் வெற்றி வேண்டினேன் என கருளினல் காளி.